بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்கினிய எனதருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய மிகப்பெரும் கிருபையினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மார்க்கமாக்கி இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தை, அதிலும் குறிப்பாக இஸ்லாத்தினுடைய அடிப்படையான கொள்கையை பற்றி நாம் படிச்சுட்ருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய முதல் இரண்டு வகுப்பில் அறிவை பற்றி படிச்சிட்டோம். கல்வினா என்ன, இல்மு என்றால் என்ன, அதை எப்படி நம்ம அணுகிறது அப்படிங்கிறத ஓரளவு படித்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இல்முக்கு இருக்கக்கூடிய பலமும் பலகீனமும், அறிவின் பலமும் பலகீனமும். ஏன்னா நமக்கு தெரியும், இஸ்லாமிய மார்க்கம்ங்கிறது, இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய ஆன்மீகம் அப்படிங்கிறது இல்மின் அடிப்படையில், அறிவின் அடிப்படையில் தான் கட்டமைக்கப்பட்டிருக்குது. ஜஹ்லின் அடிப்படையில் கட்டமைக்கப்படலை, மூட நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்படலை, மனிதனுக்கு தோன்றக்கூடிய விஷயங்களை வச்சு இஸ்லாம் கட்டமைக்கப்படலை. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானங்களையும் பூமியையும் சந்திரனையும் சூரியனையும் மனிதர்களையும் ஜின்களையும் நம்ம கண்ணுக்கு தெரிகிற எல்லாவற்றையும் கண்ணுக்கு தெரியாத எல்லாவற்றையும் படைத்து பரிபாலித்து பாதுகாக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய ஹிக்மத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட மார்க்கம் இது. அவனுடைய ஹிக்மத் என்ன சொல்லுது அப்படின்னா, அல்லாஹ்வுடைய ஞானம் என்ன சொல்லுதுன்னா, மனிதர்கள் கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வரையறை. இதில் நாம் கேள்வி கேட்க முடியாது. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம், ஃபர்தான கடமை என்று சொன்னார்கள். ஒரு முஸ்லீம் கல்வியை கற்றுக்கொள்வது ஃபர்தான கடமை, வேறு வழியே இல்லை, அவனுக்கு வந்து வேறு ஆப்ஷன் இல்லை. தொழுகையை விட்டால் என்ன நமக்கு நடக்குமோ அது மாதிரி தான் கல்வியை விட்டால் நடக்கும். சொல்லப்போனால் அதை விட ஒரு பெரிய ஆபத்து இது, அதை விட ஒரு பெரிய ஆபத்து இது. ஏன்னா அடிப்படையில் கல்வியுடைய முதற்பணி நம்ம படித்தோம் லா இலாஹ இல்லல்லாஹ் தான். ஒரு மனிதன் வந்து தொழுகலைன்னு வச்சிங்களேன், அப்படியான ஒரு நிலையில் மூத்தாயிட்டாருன்னு வச்சுங்க, ஆனால் அவர்கிட்ட ஏகத்துவம் இருந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் அவர் சொர்க்கத்துக்கு செல்வார். இந்த ஏகத்துவத்துக்கு இல்மு ரொம்ப முக்கியம். சொல்கிறது புரியுதா? அதாவது தொழுகைங்கக்கூடிய அந்த அமல் இல்லைன்னா கூட சொர்க்கத்துக்கு ஒரு நாள் அவர் போவார், இன்ஷா அல்லாஹ் போவார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கருணையின் பேரால் ஒன்று மன்னிப்பான், அல்லது அவர் செய்த பாவத்துக்காக தண்டனை அனுபவிச்சுட்டு அவர் போயிடுவார். ஆனால் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கக்கூடிய அந்த இல்மை பெறாத ஒரு மனிதனாக அவர் இருந்தாருன்னா என்ன ஆயிரும்? நஷ்டவாளியாக மாறிடுவார். அதனால இல்முங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லா அமல்களை விட ரொம்ப முக்கியம், தொழுகையை விடவும் ரொம்ப முக்கியம். அப்போ இல்மு வந்து ஃபர்தான கடமை நபிசுல்லாஸ் சொன்னாங்கன்னா அதை நம்ம ரொம்ப லைட்டாக எடுக்கிறது தப்பு. இல்மை நம்ம கற்றுக்கொள்வது, நமக்கு முடிந்த அளவுக்கு அதை தேடி பயணிப்பது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இருந்தும் கூட அந்த இல்முக்குன்னு பலமும் இருக்குது, பலகீனமும் இருக்குது.
அப்போ அறிவு அப்படிங்கிறது இப்போ விசாலமானது, நம்ம இஷ்டத்துக்கு எதை வேணாலும் யோசிக்க அது வந்து நமக்கு உதவும் அப்படின்னு சொன்னால் அது கிடையாது. நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கிறோம், அறிவு என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய மார்க்கத்தை புரிந்து படித்து அதை நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படுத்துவதற்கு பயன்படக்கூடிய ஒரு டூல் தான் அறிவு. அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எதிராகவும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு எதிராகவும் போச்சுன்னு சொன்னா அது அறிவல்ல, அது அறிவை பயன்படுத்தக்கூடியது அல்ல. அது வந்து என்ன, ஜஹில், அது மடமைத்தனம், அது அறிவு கிடையாது. அப்போ அறிவு என்பது அல்லாஹ்வுடைய லிமிட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒன்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை அழகாக புரிய வைக்கிறான். நமக்கே தெரியும், மனித உடல்ல எல்லா இடங்களுமே எல்லா விஷயங்களுமே பலகீனமானது தான். இப்போ கண்கள் எடுத்துக்கிட்டா அது பலமாகவும் இருக்கும், பலகீனங்கிற ஒரு செக்ஷன் அதுக்கு இருக்குது. அதே மாதிரி கைகள் கால்கள் எல்லாத்துக்குமே பலகீனங்கிற ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம நோய்வாய் போடுறோம், பலகீனம் அடையிறோம். அது போலதான் அறிவுங்கிறதும் பலகீனம் அடையும் அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஒ ஃபௌக குல்லி தி இல்மின் அலீம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அறிவுடைய ஒவ்வொருவருக்கும் மேலாக அறிந்த ஒருவன் இருக்கவே தான் செய்கின்றான் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நம்மளே அறிவாளி நம்ம சொல்ல முடியாது. நம்மை விட அறிவுல சிந்திக்கக்கூடிய நம்மை விடவும் அதிகமான அறிவு பெற்ற மக்கள் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. எல்லாத்தையும் விட அதிகமான அதாவது மதிநுட்பமுடைய அறிவாளி யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்ப எல்லாத்தையும் விடவும் அறிவுள்ளவன் அல்லாஹ் இருக்கிறான். இப்போ நம்ம என்ன சொல்லக்கூடாது, நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா, நம்மளுடைய அறிவு வந்து பரிபூர்ணமானது, இந்த அறிவை வைத்து நான் என்ன வேணாலும் செய்வேன், இந்த அறிவுக்கு வந்து பலகீனமே கிடையாது என்று அறிவை முற்படுத்துவதை இஸ்லாம் வரவேற்கல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், வ யஸ்அலூனக அனி ரூஹ், அவர்கள் ரூஹை பற்றி கேட்கிறார்கள், அவர்கள் ரூஹை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஆன்மா என்றால் என்ன என்று கேட்டார்கள். குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, அவ்வளவுதான் உங்களோட அறிவு. என்னுடைய ரப்பு கிட்ட தான் ரூஹ சம்பந்தமான நஃப்ஸ் சம்பந்தமான கட்டளை இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையில் ஒரு ரூஹ் வெளியில வரும், ஒரு ரூஹ் உள்ள போகும். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளையின் அடிப்படையில் இருக்குது. வமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா, வமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா. இதை பற்றி உள்ள ஞானம் என்பது உங்களுக்கு மிக மிக சொற்பமான, மிக மிக கம்மியான ஞானமே இருக்குது. உங்களுக்கு அதிகமான ஞானம் இல்லைன்னு நீங்க அவர்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்றான்ல. அப்ப பாருங்க, அப்ப சுப்ஹானல்லாஹ், நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி ஆன்மா என்றால் இதுதான், அப்படிதான், இதுதான், இதுன்னு நம்ம வந்து வடிவமைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இல்மு கம்மியாக தான் கொடுத்துருக்குறான். அப்போ அந்த இல்முங்கிறது பரிபூர்ணமாக பெரிய விஷயம் கிடையாது அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் பாருங்க, 67 நமக்கு தெரிஞ்ச வசனம் தான், சூரத்துல் முல்க்ல 3-4 அல்லாஹ் சொல்கிறான், அல்லதி ஹலக சப்அ சமாவாத்தின் திபாகா மா தரா ஃபீ ஹல்கிர் ரஹ்மானி மின் தஃபாஉத்தின் ஃபர்ஜிஇல் பஸர் ஹல் தரா மின் ஃபுதூர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்குறான், அவனே 7 வானங்களையும் அடுக்கடுக்காக படைத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே அர் ரஹ்மானின் படைப்பில் குறையை நீ காண மாட்டாய் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சான்ஸ் கொடுக்குறான்.
ஹல் தரா மின் ஃபுதூர், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறான், ஏதாவது ஒரு பிளவை நீ கண்டாயா? நீ பாரு, ஏதாவது ஒரு பிளவை காண்றாயான்னு பாரு, அந்த வானத்துல பிளவை காணுகிறாயா என்று பாரு என்று அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், சும்மர்ஜிஇல் பஸர், மீண்டும் ஒரு தடவை பாருன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், கர்ரத்தைனி யன்கலிபு இலைக்கல் பஸர், மீண்டும் இரண்டு தடவை பாரு. நீ பார்த்து எத்தனை தடவை பார்த்தாலும் உன்னுடைய கண்கள் அதை எத்தனை தடவை பார்த்தாலும் உன்னுடைய அறிவு மழுங்கி உன்னிடமே சொல்லும், இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய படைப்பு, இதை சிந்திப்பதற்கு, இதை இதனுடைய அதாவது இது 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 என்ன இது சம்பந்தமான விஷயங்களை அதிகமாக யோசிக்கிறதுக்கு எனக்கு இல்மு இல்லைங்கிறதை அதுவே என்ன பண்ணிரும், சிறுமை அடைந்து உன்னிடம் திரும்பும்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் பாருங்க, ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான், ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான். இதையெல்லாம் அனைத்து அத்தாட்சிகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிய ரப்புல் ஆலமீன் சொல்றான், இதையெல்லாம் நீங்கள் பார்த்தும் கூட நீங்க வந்து என்னை நீங்கள் வணங்காது இருப்பதற்கு, என்னிடம் என்னுடைய அருட்கொடைக்கு நன்றி செலுத்தாது இருப்பதற்கு என்ன வந்துச்சுன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்குறான். அப்ப அன்பானவர்களே, நம்மளுடைய அறிவுங்கிறது மிகப்பெரிய ஆயுதம் தான். ஆனால் அதே நேரத்தில் அதற்கும் குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக நம்புகிறோம். ஹைர், இந்த இல்மை கொண்டு நபிமார்கள் மிகப்பெரிய புரட்சிகளை செஞ்சாங்க, தர்க்கம் செஞ்சாங்க. மனிதர்கள் வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னாங்க, அல்லாஹ் இல்லைன்னு சொன்னாங்க, அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய அல்லாஹ் அல்லாஹ் இல்லைன்னு சொன்னாங்க. பல ரீதியான தர்க்கத்தில் ஈடுபட்டாங்க. அப்பொழுது இந்த அறிவை பயன்படுத்தி தான் என்ன பண்ணாங்க நபிமார்கள் வந்துட்டு அந்த சீரிய அத்தாட்சிகளை புரிய வச்சாங்க. இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வசனங்கள்ல இது சம்பந்தமாக சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கங்கிறது தெரியும். அந்த அரசன்ட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது அறிவு சம்பந்தமான புரட்சி தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து சிறையில் வந்துட்டு இந்த சிறைவாசிகள்கிட்ட பேசுனது அறிவு சம்பந்தமான புரட்சி தான். அவங்கள சிந்திக்க வைக்கிறாங்க. அதாவது உன்னால் இது செய்ய முடியுமா? சூரியனை வந்துட்டு உதிக்க வைக்கிறதுக்கான பவர் உங்ககிட்ட இருக்குதா? நீ பல கடவுள்களை வணங்குறியே, பல கடவுள்களுக்கு வந்து பவர் இருக்குமா, இல்லை ஒரு கடவுளுக்கு பவர் இருக்குமா? இப்படியான கேள்விகள் இருக்குல்ல. அந்த அவங்களுடைய அறிவை சிந்தனையை தூண்டக்கூடிய கேள்விகளை வைத்து பல நேரங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புரிய வச்சிருக்கிறாங்க. அப்போ அறிவு வந்து மிக முக்கியமானது. நம்மை சிந்திப்பதற்கும் நம்முடைய ஆற்றலை பயன்படுத்தி அல்லாஹ்வை வணங்குவதற்கும் மிக முக்கியமான ஒரு கருப்பொருள் அப்படிங்கிறத நபிமார்களும் நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்போ இந்த அடிப்படையில் இதோட நம்ம வந்து இந்த அறிவு சம்பந்தமான விஷயத்தை நம்ம முடிச்சுக்கலாம். இப்போ அறிவுன்னா இல்முன்னு சொன்னால் எதை நாம் வந்து புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இல்முங்கிறது மார்க்கத்தினுடைய அடிப்படைங்க.
இல்மு இல்லாமல் இந்த மார்க்கத்தை நடைமுறைப்படுத்தவே முடியாது. இல்முனா என்ன? கல்வி. இந்த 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 கல்வி வகுப்புகளும் கல்வி சபைகளும் ஆரம்ப காலத்திலேருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய விஷயங்கள். இந்த கல்வி சபையில் நம்ம படிக்கக்கூடிய கல்வியை நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்துவது, இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையான விஷயம். இந்த சப்ஜெக்ட் அப்படி நம்ம விட்டுட்டு இப்படி கல்வியை படிக்காமல் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் முயற்சி செய்யாமல் விட்டுட்டு நாம் முஸ்லீம் என்று வாழ்வதில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, நிச்சயமாக கிடையாது. அப்போ நம்ம கல்வியை கற்றுக்கொள்ளணுங்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய விஷயம். கல்வியைன்னா என்னங்கிறத நம்ம படித்தோம். அதே மாதிரி கல்வியுடைய முதற்பணினா என்னங்கிறத படித்தோம். கல்விக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கக்கூடிய வெகுமதிகள் என்னென்னங்கிறத படித்தோம். அதே மாதிரி கல்வி சம்பந்தமாக சலஃபுகள் சொன்ன விஷயங்களை நம்ம படித்தோம். அதாவது சஹாபாக்கள் தொடங்கி இமாம்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அவங்க கல்விக்காக எவ்வளோ போராடி இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படித்தோம். ஹைர். அடுத்ததாக இன்னைக்கு நம்ம படிக்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் என்னன்னு சொன்னால் இஸ்லாத்தின் ஆன்மீகம். இந்த இஸ்லாத்தில் உள்ள பொதுவாக ஆன்மீகம்னா பகுத்தறிவுக்கு உட்பட்டதுங்கிறத நம்ம படிச்சிட்டோம். இஸ்லாத்தில் ஆன்மீகத்தினுடைய கூறுகள் என்ன, கேட்டகரிஸ் என்ன, இஸ்லாத்தில் ஆன்மீகம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதெல்லாம் சொல்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது அதில் மூன்று விஷயத்தை நம்ம பிரிக்கலாம் இஸ்லாத்தினுடைய ஆன்மீகத்தை. ஒன்று என்னன்னு சொன்னால் கலிமா, கலிமாங்கக்கூடிய ஒன்று. இரண்டாவது என்னது? ஷஹாதா. மூன்றாவது என்னது? ஷரியா. கலிமா, ஷஹாதா, ஷரியா என்பது மூணு கேட்டகரிஸ். இஸ்லாத்தினுடைய ஆன்மீகத்தை இந்த மூன்றாக நம்ம சுருக்கலாம். இந்த மூன்றில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் தான் இஸ்லாத்தினுடைய ஆன்மீகத்தினுடைய மையப்புள்ளி. முதலாவது நாம கலிமா என்னன்னு பார்ப்போம். கலிமான்னா என்ன? அல் கலிமா அப்படின்னு சொன்னால் அரபு மொழியில வந்து அல் கலிமாவை வார்த்தை என்று சொல்லுவாங்க. ஒரு வார்த்தைக்கு கலிமான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஷரியத்தில், இஸ்லாமிய மார்க்கத்தில் கலிமாவுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னால் என்ன பொருள் அது? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல் கலிமத்து தய்யிபான்னு சொல்லுவாங்க. அழகான வார்த்தை, தூய்மையான வார்த்தை என்னது? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹுவை தவிர வணங்கத் தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இறுதி இறை தூதர். சரியா? லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அதற்கு மஅனா இருக்குது. மஅனானா என்ன? அர்த்தம் இருக்குது. இப்போ இந்த சபையில் இருக்கும் பொழுது சில விஷயங்களை நம்ம அரபிலேயே ஞாபகம் வச்சுக்கணும், அரபிலேயே படிக்கணும். அரபிலேயே தான் படிக்கணுமா, தமிழில் படிக்கக்கூடாதான்னு கேட்டால் அப்படி ஒரு கட்டாயம் கிடையாது. ஆனால் அரபியில் படிக்கும் பொழுது அதனுடைய ஆழம் நமக்கு புரியும். ஏன்னா இது எழுதப்பட்டது அரபியில தான், நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம் பிறகு வந்து. அதனால சில மைய கருத்துக்களை குறிப்பாக அக்கீதா படிக்கும் பொழுது இப்போ நம்ம தௌகீஃபியா தௌகீஃபியான்னு மீண்டும் மீண்டும் சொன்னோம். அதை நம்ம என்ன சொல்லிடலாம், அல்லாஹ்வுடைய தூதரும் எதை டிட்டர்மைன் பண்ணாங்களோ எதை வரையறைத்தாங்களோ அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் தௌகீஃபியாங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது.
அகீதாங்கிற வார்த்தை வந்து தமிழ் கிடையாது, நம்ம அகீதான்னு சொல்றோம், கொள்கைன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அகீதாவுடைய அந்த அரபு மொழியுடைய ஆழத்தை நம்ம புரிஞ்சோம்னு சொன்னா இந்த கொள்கைக்கான அர்த்தம் நமக்கு புரிஞ்சிடும். அதனால தான் இந்த மொழியை நம்ம படிக்கணும், இந்த மொழியில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம படிக்கணும்னு சொல்றது. அப்ப அல் கலிமால மிக முக்கியமானது மானா. அந்த கலிமாவுக்குன்னு அர்த்தம் இருக்குது. மானானா என்ன அர்த்தம், சரியா? அப்ப கலிமாவுடைய மானா என்னது? யாரா சொல்லுங்க, தெரிஞ்சா சொல்லுங்க பாப்போம். கலிமாவுடைய மானா என்னது ஷேக்? லா மஅபூதன்,
இல்ல இல்ல.
லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லா, லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லா. லா மஅபூத் அப்படின்னு சொன்னா வணங்க தகுதியானவர் யாரும் இல்லை என்று அர்த்தம். பிஹக்கின் இல்லல்லா அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தவிர, உண்மையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தவிர வணங்க தகுதியான வணக்கத்துக்கு உரிமையானவன் வேற யாரும் இல்லை என்று அர்த்தம், சரியா? அப்போ இதுல தவறான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லா மானாங்கிறது கலிமா நான் சொல்லிட்டு இருக்கிறது வந்து அடிப்படையான கல்வியில ரொம்ப அடிப்படையானது. இதுலேயே தப்பு செய்யக்கூடியவர்கள், இதற்கே வேறு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் நம்மளுடைய சமூகத்தில் இருக்கிறாங்க, நிறைய கூட்டம் இருக்கிறாங்க. அப்ப என்ன ஆயிரும்னா அடிப்படையிலே அவங்களுடைய அக்கீதா ஆட்டம் கண்டுரும், அவங்களுடைய கொள்கை ஆட்டம் கண்டுரும். லா இலாஹ இல்லல்லாஹுக்கு மானா என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தவிர வணங்க தகுதியானவர் வேற யாரும் இல்லை என்பதுதான் சரியான விளக்கம். என்ன சொல்லிடுவாங்க? அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லைம்பாங்க. There is no God but Allah, அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இறைவன் இல்லைன்னு சொல்லுவாங்க. வேற என்னெல்லாம் சொல்லுவாங்க? யாராவது சொல்ல முடியுமா? வேற என்ன பாப்புலரான கருத்து இருக்குது லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு விளக்கம் சொல்லும்போது?
ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்.
இது ஒரு பாப்புலரான கருத்து. அல்லாஹ்வை தவிர ஆட்சி அதிகாரத்தினுடைய சொந்தக்காரர் வேற யாரும் இல்லம்பாங்க. லா ஹுக்கும இல்லா லில்லா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் ஹாக்கிம், அல்லாஹ் தான் ஆட்சியாளன், அல்லாஹ்வை தவிர வேற யாரும் ஆட்சியாளன் கிடையாதும்பாங்க. எதுக்கு அர்த்தம் சொல்லுவாங்க இது? லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு இதெல்லாம் ஒரு அர்த்தம். அடுத்து இன்னொரு அர்த்தம் சொல்லுங்க பார்ப்போம். வேற என்ன சொல்லுவாங்க?
தண்டனை கொடுக்குற.
லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவையும் சொல்லுவாங்க. அது யார் சொல்லுவா? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா இலா தப்லீக் ஜமாத்தினுடைய அடிப்படை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு என்ன பொருள்? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹுவை தவிர வேற யாருக்கும் சக்தி இல்லைம்பாங்க. அது உண்மைதான். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாங்கிறது உண்மை. அந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தான் அல்லாஹுவை தவிர வேற யாருக்கும் சக்தி இல்லை, அல்லாஹ் நாடாம ஒன்றும் நடக்க போறது இல்லை, சரியா? ஆனா லா இலாஹ இல்லல்லா, இலாஹுங்கிற வார்த்தையை அப்படி நைஸா தூக்கிடுவாங்க எல்லாரும்.
வணங்க தகுதியான, வணங்க தகுதியான அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிறியதோ பெரியதோ வணக்கம்னு வந்துருச்சுன்னா அது அல்லாஹ்க்கு மட்டும்தான் இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு சிறிய அளவு கூட என்ன பண்ணக்கூடாது, இணை வைக்கக்கூடாது. அதனால தான் லா இலாஹ இல்லல்லாஹுக்கு இவ்வளோ பொருள். லா இலாஹ இல்லல்லாஹ்னா நார்மலான பொருள் என்னது? லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லா தான். ஏன் இந்த பொருள்லாம் கொடுக்குறாங்கன்னா, நாளை பின்ன துஆ செஞ்சாங்கன்னா லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு அர்த்தம் சொல்லும்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான்ல, இல்ல கால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், உங்களுடைய ரப்பை மட்டுமே நீங்கள் வணங்குங்கள், உங்களுடைய ரப் உங்களுக்கு பதிலளிப்பான். புரியுதா? இப்ப இந்த ரப்பை மட்டுமே வணங்குதல் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் கிட்ட மட்டும் தான் துஆ செய்யணும். அத்வா ஹுவல் இபாதா, துஆவே இபாதத்து தான். அப்போனா அல்லாஹ் கிட்ட மட்டும் தான் நம்ம துஆ செய்யணும்னா, இப்போ அவுலியா கிட்ட போய் நான் நிக்கணும்னு சொன்னா இப்போ இதுக்கு நான் ஒரு ஆதாரம் கொடுக்கணும்ல. அப்ப லா இலாஹ் அப்படிங்கக்கூடிய இந்த வார்த்தையை தூக்கிட்டோம்னு சொன்னா, லா இலாஹ இல்லாக்கு அர்த்தத்தை நம்ம மாத்திட்டோம்னு சொன்னா நம்ம ஈஸியா சொல்லிடலாம். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா தான் இது சொல்லுது. அல்லாஹ் தவிர எதுவுமே நடக்க போறது இல்லை, அல்லாஹ் தவிர எதுவுமே நடக்க போறது இல்லை, நான் என்ன வேணாலும் செய்யலாம், அல்லாஹ் தவிர எதுவுமே நடக்க போறது இல்லைன்னு ஈஸியா நான் என்ன பண்ணிடுவேன், அர்த்தம் கொடுத்துக்குவேன். ஆமா, அல்லாஹ் தவிர எதுவுமே அல்லாஹ்க்கு தான் சக்தி இருக்குதுங்கிறது எல்லாரும் தான் உணர்றோமே, என்ன எல்லாரும் தான் அது புரிஞ்சுக்கிறோமே. ஆனா என்ன புரியணும் இங்க அப்படின்னா, அல்லாஹுவை தவிர மஅபூதுகள் யானி நமக்கு யாருமே இல்லை, வணங்க தகுதியானவர் யாருமே இல்லைங்கிறத நாம வந்து ரொம்ப உறுதியா நம்பணும், அதன் அடிப்படையில வாழ்ந்து காட்டணும். அதான் ரொம்ப முக்கியம். பண்பானவர்களே, சுப்ஹானல்லாஹ், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். ரைட். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ல ரெண்டாவதா நம்ம பார்க்க முதல்ல மானா, அதனுடைய அர்த்தம். சரியா? இப்போ அடுத்த வகுப்புல நான் கேட்டால் நீங்க சொல்லணும் லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்க, லா இலாஹ இல்லல்லாஹ்ல இருக்கக்கூடிய ரெண்டு விஷயம். சரியா இல்லையா? லா இலாஹ இல்லல்லாஹ், சரியா? லா இலாஹாங்கிறது ஒன்று தனி, இல்லல்லாங்கிறது இன்னொன்று. லா இலாஹா என்ன சொல்லுது?
வணக்கத்திற்குரியவன் இல்லை.
நஃபி, மாஷா அல்லாஹ். ஆமா, லாங்கிறது என்னதுன்னா நஃபி. நஃபின்னு சொன்னா என்ன? விளக்குதல், இல்லைன்னு சொல்றது. சரியா? அப்போ லா இலாஹுன்னா நம்ம என்ன சொல்றோம்? இலாஹே கிடையாதுன்னு சொல்றோம், நஃபி பண்றோம் எல்லா இலாகையும். இந்த உலகத்துல யாரெல்லாம் வணங்கத்துக்கு பயன்படுத்துகிறார்களோ, பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள்னு சொல்றாங்களோ, அது எதுவாகவும் இருக்கலாம். அவர்களை படைத்த உருவாக்கிய விஷயங்களா இருக்கலாம், அல்லது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட விஷயங்களா இருக்கலாம். சூரியனா இருக்கலாம், சந்திரனா இருக்கலாம், காற்றா இருக்கலாம், மழையா இருக்கலாம், செடியா இருக்கலாம், மனிதனா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். இவர்களை மனிதர்கள் இலாஹ் என்று சொன்னால் அந்த இலாஹ எல்லாத்தையுமே நாங்கள் புறக்கணிக்கிறோம். முதல்ல முஸ்லிம் புரட்சியாளன் காரணம் என்னன்னா, அவன் புறக்கணிக்கக்கூடியவன். அவன் புறக்கணிப்பான், இல்லை இது தப்புன்னு சொல்லுவான். எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு வாழ்றவன் புரட்சியாளன் கிடையாது. மார்க்கத்தை அதாவது சமூகத்தில் எந்த மாற்றத்தையும் அவனால உருவாக்க முடியாது. சமூகத்தில் இருக்கக்கூடிய தப்பை தப்புன்னு சொன்னாதான் மாறும்.
இவர் தப்புனே சொல்லாம டைலூட் ஆயிட்டேன்னு அப்படியே அவங்களோட கலந்து போறது இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து புரட்சி செய்யக்கூடியவனுடைய இது கிடையாது, உண்மையாக இருக்கக்கூடிய இது. இது பொய்னா பொய், தப்புனா தப்பு. அப்போ இஸ்லாம் என்ன சொல்லுது? லா இலாஹ், யானி யாருமே இலாஹ் கிடையாது. அது என்ன? நஃபி இல்லல்லா. இல்லல்லான்னா என்னது? சப்பாத். யானி ஃபர்ஸ்ட் வந்து நஃபி, சரியா? அடுத்தது என்னது? இஸ்பாத் அப்படிமா. இஸ்பாத், இஸ்பாத், சபாத். யானி சபாத்னா நம்ம உறுதியை ஏற்றுக்கொள்றது, நம்புறது, உறுதியா நம்புறது. சபாத்துங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்னு சொன்னா யானி கம்ப்ளீட்டா அப்படி புட்டிச்சு நிக்கிறதால. இல்லல்லாங்கிறதுல நம்ம வந்து உறுதியா நம்பணும். அல்லாஹுவை தவிர வணங்கத்தகுதின்னு ஒரு யாரும் இல்லை. எல்லாத்தையும் விளக்கிட்டு அந்த இடத்துல அல்லாஹ் மட்டும் தான் வைக்கணும். புரியுதா உங்களுக்கு? அப்ப லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கக்கூடிய அந்த முழு விஷயங்களும் இரண்டு கருப்பொருள்ல இருக்குது. ஒன்னு நஃபி பண்றது, இன்னொன்னு இஸ்பாத் பண்றது. இந்த ரெண்டு வார்த்தையும் மறந்துடாதீங்க. நஃபி பண்றது, இஸ்பாத் பண்றது. என்ன சொல்லுங்க பாப்போம்? நஃபி பண்றது, இஸ்பாத் பண்றது. இஸ்பாத்னா என்னது? உறுதியாக ஏற்றுக்கொள்ளல். நஃபீனா என்னது? விளக்குதல். அப்ப விளக்குதல் இருக்குது, ஏற்றுக்கொள்ளுதல் இருக்குது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் ஒன்லி ஏற்றுக்கொள்ளுதல்னு யாராவது சொன்னாங்கன்னா தப்பு. சொல்ல புரியுதா உங்களுக்கு? ஒன்லி விளக்குதல்னு சொன்னாலும் தப்பு. நம்ம ஒன்றை ஏற்றுக்கிறோம், ஒன்றை விளக்குறோம். அது இந்த விஷயத்தை சரியா புரிஞ்சிக்காதனால தான் அன்பானவர்களே, இது கேட்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த விஷயத்தை சரியாக ஆழமாக புரிந்து கொள்ளாதனால தான் எல்லாத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணுறோம். எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ண முடியாது. ஒரு முஸ்லீமால எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ண முடியாது. சில விஷயங்களை அவன் விளக்கித்தான் வைப்பான். ஏன்? ஏன்னா அவனுடைய கொள்கையினுடைய அடிப்படை அப்படித்தான், விளக்குறது தான். ஒரு விஷயத்தை அவன் ஏற்றுக்கிட்டான்னா அந்த விஷயத்தை மட்டும் தான் ஏற்றுக்குருவான். ஒரு விஷயத்தை ஹக்குன்னு இருக்கு, அதனால அல்லாஹ் சொல்றான், குல் ஜா அல் ஹக் ஜஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஜஹூக்கா. அல்லாஹ் சொல்றான், யானி இந்த ஹக்குங்கிறது உறுதியா வந்துருச்சு, இதுக்கப்புறம் பாத்திலுக்கு வேலை கிடையாது, அசத்தியத்துக்கு வேலை கிடையாது. அசத்தியம் நிச்சயமாக அழிந்து போகக்கூடிய பண்பை உடையதுன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப அசத்தியத்தையும் ஹக்கையும் கலக்கக்கூடிய ஒரு தப்பை ஒரு காலமும் யார் செய்ய மாட்டா? முஸ்லீம் செய்ய மாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வலா என்னது, நீங்க என்ன பண்ணாதீங்க, பாத்திலையும் ஹக்கையும் கலக்காதீங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். கலந்துராதீங்கன்னு சொல்றான். நீங்க ஹக்கிலே உறுதியா இருங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். சரி, ஹைர். அடுத்ததாக லா இலாஹ இல்லல்லாஹுடைய யானி ஷுரூத். ஷுரூத்னா என்ன? நிபந்தனைகள். லா இலாஹ இல்லல்லாஹுடைய நிபந்தனைகள், கண்டிஷன்ஸ். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு கண்டிஷன்ஸ் இருக்குது. இமாம் ஹசன் அல் பஸ்ரி அழகா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, யானி லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கக்கூடிய சாவியை பயன்படுத்தி சொர்க்கத்தை திறந்துடலாம். உண்மைதான். லா இலாஹ இல்லல்லாஹோடு யார் வாழ்ந்து யார் அந்த லா இலாஹ இல்லல்லாங்கிற கொள்கையில மரணிக்கிறார்களோ அவர்கள் சொர்க்கத்துக்கானவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதான். இதை கொஞ்சம் உறுதி செய்யறதுக்கு நம்ம ஒரு ஹதீஸை பார்க்கலாம்.
நேற்று தான் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட், ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு சம்பவம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க 3 பேருக்கு நடுவில் நடந்த ஒரு சம்பவம். என்ன நடக்குது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்துட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சலாம் சொல்கிறாங்க. இமாம் அஹ்மத் அதை பதிவு செய்கிறாங்க இந்த வரலாறு, இந்த சம்பவத்தை. சலாம் சொல்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சலாத்துக்கு பதில் சொல்லலை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கோவம் வருது, ஏன் இவர் சலாத்துக்கு பதில் சொல்லலை அப்படின்னு ஒரு கோவம் வருது. போய் அபூபக்கர்கிட்ட போய் சொல்கிறாங்க. அந்த உங்களுக்கு தெரியும், அந்த காலத்தில் சஹாபாக்களுடைய காலகட்டத்தில் வந்து இந்த சகோதரத்துவத்துக்கு அவ்வளோ ஒரு மரியாதை இருந்துச்சு. சலாம் சொல்லி மீண்டும் சலாத்துக்கு பதில் சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அப்போ அது ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சு இன்னைக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை நமக்கு. சலாத்துக்கு பதில் சொல்லாததெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் அன்னைக்கு அது பெரிய விஷயம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட போய் சொல்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு கேட்குறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு கேட்குறாங்க, ஏன் நீங்கள் சலாத்துக்கு பதில் சொல்லலை? இல்லை, அவர் சலாமே என்கிட்ட சொல்லலை, வல்லாஹி அவர் சலாமே சொல்லலை, என்னை கிராஸ் பண்ணவும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் நடக்கவே இல்லைன்னு சொல்கிறாரு. உமர் தான் சொல்கிறாங்க, இல்லை அல்லாஹ் மீது ஆணையா நான் வந்து உங்ககிட்ட வந்தேன், நான் சலாம் சொன்னேன், நீங்கள் தான் பதில் சொல்லலைன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்கு இப்படி ஒரு ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்குது. அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, இந்த பனு உமையா அப்படிங்கக்கூடிய அந்த குலத்தில் இருக்கிறதுனால அவருக்கு பெருமை இருக்குது, பனு உமையாங்கிற அந்த இதில் அவர் இப்படி சொல்கிறாரு, உஸ்மான் வந்து நான் சொன்னதை கேட்கல, நான் எனக்கு பதில் சொல்லலை அப்படிங்கிறாரு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒன்றுமே புரியல, அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லைன்னு திருப்பி சொல்கிறாங்க, அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லைங்கிறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாங்க, ஒருவேளை இப்படி இருக்குமோ உமர், நீங்கள் சொல்லியிருப்பீங்க, ஆனால் அவர் வேற ஏதோ ஒரு கவலையில் இருப்பார் போல, வேற ஏதோ ஒரு கவலையில் இருந்திருப்பார், நீங்கள் சொன்ன சலாம் கூட, நீங்கள் வந்து சொன்ன சலாம் கூட அவருக்கு புரியல, அந்த அளவுக்கு பெரிய கவலையில் அவர் மூழ்கி இருந்துட்டாரோ அப்படின்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அபூபக்கரே இது சரியாக இருக்கலாம், ஏன்னா நான் ஒரு கவலையில் தான் இருக்கிறேன், நான் ஒரு யோசனையில் தான் இருக்கிறேன், ஒருவேளை அதனால கூட இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, என்ன யோசனையில் இருக்கிறீங்க அப்படின்னு. சலாம் சொல்லி பதில் சொல்ல முடியாத அளவுக்கான பெரிய யோசனை என்ன யோசனை இருக்குது உங்களுக்குன்னு சொல்லும்போது, இல்லை அபூபக்கர், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவங்கக்கிட்ட போய் மறுமை நாளில் ஒரு மனிதனை காப்பாற்றக்கூடிய ஒன்று எதுவாக இருக்கும் அப்படிங்கிறத எங்களுக்கு கற்றுக் கொடுங்களேன்னு யார் ரசூலுல்லாஹ்ங்கிற கேள்வியை நான் கேட்கலன்னு ரொம்ப கவலைப்படுறேன். எனக்கு இப்போ பயமாக இருக்குது, நான் மறுமை நாளுக்கு போயிட்டேன்னு சொன்னால் மறுமை நாளில் என்னை காப்பாற்றக்கூடிய விஷயம் எது அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், மறுமை நாளில் அவங்கள காப்பாற்றக்கூடிய விஷயம் எதுன்னு எனக்கு தெரியல, நான் உயிரோடு இருக்கும்பொழுது இது கேட்கறதுக்கு நான் விட்டுட்டேன் சொல்லும் போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உடனே சொல்கிறாங்க, அந்த கேள்வி நான் கேட்டிருக்கிறேன். சொன்ன உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு சந்தோஷம் வந்துடுது. சந்தோஷம் வந்து உடனே பக்கத்தில் வந்துட்டு, ஏ அபூபக்கர், எங்களில் இந்த கேள்வியை கேட்பதற்கு தகுதியான ஆள் நீங்கள் தான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கேள்வியை கேட்கறதுக்கு தகுதியான ஆள் நீங்கள் தான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னாங்கன்னு எங்களுக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கர்லாம் சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடியவன் யாருன்னு சொன்னால் நான் விட்டு சென்ற வார்த்தை, சரியா இல்லையா? எந்த வார்த்தையை நான் என்னுடைய சிறிய தந்தையான அபு தாலிபுக்கு சொல்லி அதை அவர் கேட்கலையோ அந்த வார்த்தையை நான் விட்டு சென்றிருக்கிறேன்ல, அந்த வார்த்தையில உறுதியாக இருந்து மறுமை நாளில் அந்த வார்த்தையோடு வருவார்ல, அந்த கொள்கையோடு வருவார்ல, அவர் வெற்றியாளர். அது என்னன்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த தௌஹீத், இந்த தௌஹீதுங்கிற ஒன்றை என்னுடைய சிறிய தந்தைக்கு நான் கொடுத்தேன், அவர் எடுத்துக்கல. அந்த கலிமாவுல யார் உறுதியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றின்னு சொல்லிட்டு. அப்ப சுப்ஹானல்லாஹ், அந்த கலிமாவுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. நாளை சொர்க்கத்துக்கு நாம போறதுக்கு நமக்கு வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் வந்து இந்த கலிமா. அதனால தான் இமாம் ஹசன் பஸ்ரி சொல்றாங்க, இது சொர்க்கத்தினுடைய சாவிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் சாவிகளுக்கு என்ன இருக்குது, என்ன இருக்கும்? பற்கள் இருக்கும். அந்த பற்களை சரியான முறையில் நம்ம புரிஞ்சுக்கலன்னு சொன்னா, அதை நம்ம படிக்கலைன்னு சொன்னா, அதன் அடிப்படையில் வாழலைன்னு சொன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு என்ன வேல்யூ இருக்குது? எல்லாரும் தான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லலாம், லா இலாஹ இல்லல்லாஹ் எல்லாரும் தான் சொல்லலாம். ஆனால் மரணிக்கும் போது ஒருத்தர் சொல்லணுமாக இருந்தால், மரணிக்கக்கூடிய தருவாயில லா இலாஹ இல்லல்லாஹ் மொழினுமா இருந்தா அவங்களுக்கு என்ன இருக்கணும்? கல்வி இருக்கணுமா இல்லையா? அந்த கல்வி எப்பொழுது வரும் அப்படின்னு சொன்னா அதனுடைய நிபந்தனைகளை படிக்கும் போது தான் தெரியும் அது என்ன, அந்த நிபந்தனைகளோட ஒவ்வொரு விஷயங்களும் என்னென்ன அர்த்தங்கள் இருக்கு ஆழமாக அப்படிங்கிறத சிந்திக்கும் போதும் படிக்கும் போதும் தான் லா இலாஹ இல்லல்லாஹ் பற்றி உணர்ந்து கொள்ள முடியும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் மாத்த வஹுவ யஅலமு அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. யானி ஒருவர் மரணிக்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கல்வியை பெற்று மரணித்தால் அவர் சொர்க்கத்துக்கு போவார். இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கல்வியை பெற்றவனால தான் லா இலாஹ இல்லல்லாஹ் மொழிய முடியும். லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கல்வியை பெற்றவனால தான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அடிப்படையில் மரணிக்க முடியும். புரியுதா? அப்ப எல்லாராலையும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட முடியுமான்னு முடியாது. எல்லாராலையும் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கக்கூடிய அந்த அந்த கலிமாவில உறுதியா இருந்து மரணிக்குமான்னு கேட்டால் முடியாது. இல்லைன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி சொல்லியிருக்க மாட்டான்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். யானி நீங்க வந்து முஸ்லிம் என்கின்ற அந்த நிலையிலேயே அன்றி வேற ஏதாவது ஒரு நிலையில மூத்தாயிராதீங்கன்னா என்ன அர்த்தம்? சொல்றதை பார்த்து யாரை பார்த்து சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனுன்னு சொல்றான், ஈமான் கொண்டவர்கள். அப்ப இந்த உலகத்துல ஈமான் கொண்டவர்கள் அனைவரும் முஸ்லீமாக தான் மரணிப்பாங்க அப்படிங்கக்கூடிய எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. அப்படி உத்தரவாதம் இருந்துச்சுன்னா ஈமான் கொண்டவர்கள் முஸ்லீமாக தான் மரணிப்பீங்கன்னு நல்லா சொல்லியிருக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க முஸ்லீமா மரணிக்காத நிலையும் உங்களுக்கு வரும், அதனால கவனமா இருங்க, முஸ்லீமா மரணிங்க, உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. வல் தந்துரு நப்சும் மா கத்தமத் லிகத், நாளைக்கு என்ன அனுப்புறீங்க அப்படிங்கிறது இன்னைக்கு நீங்க பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதற்கான காரணம் என்னன்னா, மரணங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. அந்த மரணத்துல முஸ்லீமா மரணிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம், கலிமாவோடு மரணிக்கிறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதற்கு நாம நம்மளை தயார் செய்யணும்.
இந்த கலிமாவை படிப்பதுங்கிறது, அதனுடைய ஷரத்துகளை படிப்பதுங்கிறது ரொம்ப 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 அவசியமான ஒன்று. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல நாம கலிமாவுடைய ஷுரூத்துகளை படிப்போம், நிபந்தனைகளை படிப்போம். அந்த நிபந்தனைகள் 8. அந்த நிபந்தனைகளை இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு நாம அடுத்த வகுப்புல நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ் தஆலா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த் அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.